இந்தா இதை சாப்பிடு. என்னதும்மா இது? அது ஒன்றும் இல்லை, உளுந்தம்புட்டு தான், சாப்பிடு. என்னது உளுந்தம்புட்டா? அதானே பார்த்தேன், அரிசி புட்டுலாம் நல்லா ஒன்று வெள்ளை கலரில் இருக்கும், சிவப்பு அரிசி புட்டுன்னா சிவப்பு கலரில் இருக்கும், இது என்ன மஞ்சள் கலரில் இருக்குன்னு நினச்சேன். ஐயே, இதை யார் சாப்பிடுவா? எனக்கெல்லாம் இது வேண்டாமா அந்தப்படி. ஏலா, ஒரு பொருளை தந்தா அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லு வேணும் வேண்டான்னு. சாப்பிட்டு பார்க்காம அது எப்படி நீ நல்லா இல்லைன்னு சொல்லி வேண்டாம்பா? அது மாதிரி தின்னு வேற எப்படி இருக்குன்னு. அம்மா ப்ளீஸ் பா, வேண்டாம், இதை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, நல்லா இருக்காது. அதை முத தின்னு பாருலா, உடம்புக்கு சத்து, அதனால தான் அதை தாரேன். அவ்வளோ க உளுந்தங்களி கிண்டி கொடு, உளுந்தங்களி கிண்டி கொடு, உளுந்துல ஏதாவது செஞ்சு கொடு, பிள்ளைக்கு பறவுக்கு இடுப்பு எலும்புக்கு நல்லதுன்னு சொல்லி அவ்வளோ வாரம் செஞ்சு கொடுக்க சொல்லியாவே. அதான் உளுந்தம் புட்டு செஞ்சு தந்திருக்கேன், சாப்பிடு, நல்லா தான் இருக்கும். ஐயோ, இதை பார்த்தாலே எப்படி இருக்குமோன்னு இருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா தேங்காய் கங்காலாம் நிறைய வச்சு தான் நான் புட்டு செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. பார்த்தாலே தெரியுது கேவலமா இருக்கும்னு. வேற சாப்பிடுன்னு உயிர் எடுத்துக்கிட்டு இருக்க அந்த அம்மா. ஏம்மா சரண்யா, காலேஜ்ல இருந்து வந்துட்டியா? வா வா வா, இந்தா உளுந்தம் புட்டு செஞ்சு வச்சிருக்கேன் பாராத்த, எடுத்து சாப்பிடு. கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா, வந்து சாப்பிடு. என்ன அந்த பிள்ளை நம்ம பேசுனதுக்கு ஒரு பதிலும் சொல்லாம அது பாட்டுக்கு கண்டுக்காம போகுது. இந்த பிள்ளை ஒரு நாளும் இப்படி நம்மகிட்ட நடந்துக்கிடாத, இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணிட்டு போகுது? ஏலா, அவன் மூஞ்ச பார்க்க வாட்டமா தெரியுதுல்ல சரண்யா, நம்ம பேச பேச பதில் சொல்லாம போய்கிட்டு இருக்கா. நீயும் பார்த்தல? இல்ல அவ எதுவும் பேசுறாளா? இல்ல எனக்கு தான் கேட்கலையா? இல்லம்மா, நீ கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து சாப்பிடுன்னு சொன்னதுக்கு அவ ஒரு பதிலும் சொல்லல, எதுவும் சொல்லாம தான் ஒரு மாதிரி சோகமா போனான். ஆமா அதானே, என்னாச்சு இந்த பிள்ளைக்கு? காலேஜுக்கு போகும்போது இந்த பிள்ளை நல்லா தானே போச்சு, வரும்போது ஏன் இப்படி சோகமா வருது? என்னன்னு தெரியலையே, என்னன்னு போய் பார்க்கணுமே. ஏம்மா, அவ ஒருவேளை கவனிச்சிருக்க மாட்டாமா? காதுக்குள்ள ஏதாவது ப்ளூடூத் ஏதாவது வச்சிருப்பாளா இருக்கும், ஒருவேளை அது பாட்டுக்கு அதுல பாட்டுக்கிட்டு கேட்டுட்டு போவாளா இருக்கும். இரு, கை கால் மூஞ்சி கழுவிட்டு அவளே வருவா, என்னன்னு கேட்கலாம். இல்லடா, அவ அப்படிலாம் எதுவும் காதுல வச்ச மாதிரி இல்ல, நல்லா தான் வந்தா. அவ மூஞ்சி மட்டும்தான் சோகமா இருக்கு, என்னன்னு தெரியல, எதுவும் பிரச்சனையா இருக்குமா என்னமோ தெரியலையே. இந்த பயல வேற எங்க இன்னும் காணோம். இவனை வரும்போது காலேஜ்ல இருந்து வரும்போது பிள்ளைய கூட்டிட்டு பத்திரமா வான்னு நானும் படிச்சு படிச்சு சொல்லிட்டேன், ஃப்ரெண்டு பயிர்களோட சுத்த போவாதேன்னு. அவன் எந்த அளவு போவானோ என்னமோ தெரியல, இந்த பிள்ளைய தினமும் பஸ்ல ஏற்றி விட்டுறியான். அது பம்போல வந்துட்டு கிடக்கு, என்ன பிரச்சனை என்னன்னு தெரியலையே. தா வேற அங்க இருக்கா, நம்ம இங்க இருந்து படிக்க வச்சுக்கிட்டு பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேற பிள்ளை எப்படி சோகமா இருக்குன்னா நம்ம கண்டுக்காம இருக்க முடியுமா? இரு, நான் போய் ஒரு என்னன்னு கேட்க இந்த பிள்ளைகிட்ட.
அத்தை, எனக்கு காலேஜ் நாளையில இருந்து லீவு, நான் ஊருக்கு போயிட்டு வரட்டுமா?
அட என்னாச்சுமா, எதுக்கு இப்ப நீ ஊருக்கு போகணுங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, லீவு தான் எனக்கு, அதான் ஊருக்கு போகலாமான்னு பார்த்தேன். அங்கே அம்மா பாட்டி எல்லாம் இருப்பாங்கல்ல, அதான் அங்கே போனால் கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது, அதான்.
ஏய் சரண்யா, நீ எப்பயும் எப்படி சொல்ல மாட்டியே, எதுக்கு இப்ப ஊருக்கு போகணுங்க? அதானே, ஏம்மா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா காலேஜ்ல? சரண் எதுவும் உங்ககிட்ட சண்டை போட்டானா? எதா இருந்தாலும் சொல்லுவ சரண்யா, நீ சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். சரண் எதுவும் சொன்னானா என்ன? இல்லைன்னா காலேஜ்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையும் சண்டை போட்டியா?
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை, எனக்கு வீட்டுக்கு போகணும் போல இருக்கு.
ஒரு மாசம் லீவு கிடந்தாலும் போக மாட்டேன் வீட்டுக்கு, இங்கே தான் கிடப்பேன்பா. நீ என்ன இப்போ போறேங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
மௌனமாய் உன்னை நானே மனப்பாடம் செய்கின்றேன்.
ஏம்மா ஏம்மா, அவனே வாரான்னு நினைக்கேன், அவனே பிடிச்சி என்ன ஏதுன்னு கேட்போம்.
தீண்டலின் இன்பம் கண்டு திண்டாடி துடிக்கின்றேன்.
வரட்ட வரட்ட இன்னைக்கு அவன் அவன் இன்னைக்கு சும்மா ஒடிய மாதிரி இல்லை. இந்த பிள்ளைய பார்த்து காலேஜ்ல இருந்து பத்திரமா கூட்டிட்டு வான்னா அவன் தனியா சுத்திட்டு வாரான். ஐயோ தயவு செய்து இவனை மட்டும் பாட வேண்டாம்னு சொல்லுமா, காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கு.
நடுவே புகைப்படம் நீ
என்ன இல்ல நம்மளை எதிர்பார்த்து காத்து நின்ன மாதிரி நிக்குவே.
ஏல அந்த போன முறை ஆப்படல பாட்ட.
ஏமா என்னாச்சு, கோவமா இருக்க?
ஆமால, உன் மேலதான் கோவமா இருக்கேன். ஆமா, அந்த பிள்ளைய காலேஜ்ல இருந்து உன்னால கூட்டிட்டு வர முடியாது.
அத்தை வேண்டாம், எதுவும் கேட்காதீங்க.
நீ சும்மா இருமா. நான் என்ன சொல்லி முடியும் உன்னைய? காலேஜுக்கு போகும்போது நீ எப்படி கூட்டிட்டு போறியோ அதே மாதிரி வரும்போது அந்த பிள்ளைய பைக்ல வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு சொல்லியிருக்கோம்ல. நீ பாட்டுக்கு எங்கனா போயிரு, அந்த பிள்ளை தனியா தவிச்சு போயிருது. இன்னைக்கு மூஞ்சே வாடி போய் வந்திருக்கா. என்ன ஏதுன்னு கேட்டா பதிலும் சொல்லாண்டாங்க. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
ஏம்மா நான் எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட போறதா இருந்தா ஈவினிங் நான் அவகிட்ட கால் பண்ணி எப்பயும் சொல்லிடுவேனே என்னால வர முடியாதுன்னு.
இன்னைக்கு ஆனா எதுவுமே சொல்லல அத்தை. நான் ரொம்ப நேரமா பைக் பார்க்கிங் கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பைக்கை காணோன்னு அதுக்கப்புறம் தான் எங்கேயோ போயிட்டாங்க போல இருக்குன்னு கால் பண்ணேன், அவங்க எடுக்கவும் இல்லை.
கேட்டியா? நீ போன கூட எடுக்க மாட்டேங்காவ போன.
அப்புறம் நான் கால் பண்ணேன், அவ எடுக்கல. அதுக்கப்புறம் பஸ்ல போயிட்டு இருக்கேன்னு மெசேஜ் போட்டிருந்தா சரி அப்புறம் பத்திரமா வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்கான்னு நானும் விட்டுட்டேன். காலேஜ் வேற இன்னைக்கு மதியமே விட்டுட்டாங்க. நாங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரும் கோயிலுக்கு போனோம்.
என்னது கோயிலுக்கு போனீங்களா? கோயிலுக்கு போனா இவளையும் சேர்த்து கூட்டிட்டு போக வேண்டியது தானே.
ஏம்மா நான் என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸோட போவேம்மா, அவ ஃபர்ஸ்ட் இயர், அவளை எப்படி நான் கூட்டு போக முடியும் என் ஃப்ரெண்ட்ஸோட? அவ அவ ஃப்ரெண்ட்ஸோட போக வேண்டியது தானே.
அந்த பிள்ளை இவ்வளவு நேரம் ஆகி இப்பதான் வீடு வந்து சேர்ந்துருக்கு.
ஏய் சரண்யா, இப்பதான் வீட்டுக்கு வந்தியா? அப்பவே பஸ்ல போயிட்டு இருக்கேன் நான் வீட்டுக்கு.
ஆமா, அப்புறம் ஹேமா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்தேன்.
பாரு, அவ அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கா, அதுக்கு நான் என்ன பண்றது?
நீங்களும் தான் உங்க ஃப்ரெண்டோட போனீங்க கோயிலுக்கு, என்ன சொல்லிட்டா போனீங்க என்கிட்ட? அதுவும் அந்த சந்தியாவை பைக்ல கூப்பிட்டு போனது எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க.
ஐயோ சண்டாளி போட்டு கொடுத்துட்டால.
நான் ஒன்றும் உங்களை மாதிரி எதுவும் பையனை கூப்பிட்டுட்டுலாம் சுத்த போல, நீங்க பொண்ணை கூப்பிட்டுட்டு சுத்த போற மாதிரி. என் கூட படிக்கிற பிள்ளை கூட தான் அவ வீட்டுக்கு போனேன்.
நானும் சந்தியா கூட மட்டும் போலையே, என் கூட படிக்கிற பசங்களும் எல்லாரும் சேர்ந்து தான் போனோம். என்னமோ நாங்க ரெண்டு பேரும் தனியா போனோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
வாய மூடல. அந்த பிள்ளை கூட நீ ஊர் சவாரிக்கிட்டு இருக்கிய, ஊர் சவாரி. நீ நினைக்கிறது கனவுல கூட நடக்காது பாத்துக்காம.
ஏம்மா எதுக்கு இப்ப நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க? அவ இப்ப நல்லா தானே இருக்கா. அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு வந்திருக்கா. இந்த நானும் என் ஃப்ரெண்ட்ஸோட நான் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். எதுக்கு இப்ப நீங்க தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க?
அவ இனிமே இங்க இருக்க முடியேன்னு லீவுக்கு அவ வீட்டுக்கு போறேங்க, அம்மாவை பார்க்க போறேன்னு. இப்படி ஒரு நாள் அந்த பிள்ளை சொன்னது கிடையாது. வருஷ கணக்கா நம்ம வீட்டுல இருக்கேன்னா சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த பிள்ளை இப்ப நான் போறேன்னு சொல்லி மூஞ்சி வாடி போய் நிக்கா.
அவிய அம்மாவை பக்கம் தானே போறா, போனா போட்டுன்னு விட வேண்டியது தானே. லீவுக்கு போயிட்டு இருந்துட்டு வரட்டும்.
வாயை மூட சொல்லிட்டேன். அந்த அரைஞ்சுன்னு வையி பல்லுகளெல்லாம் கொட்டி போவாமா. அவ சந்தோஷமா போனேன்னு சொன்னாதானே அனுப்பி விட்டுருவேனே. பிள்ளை மூஞ்சி வாடி போய் வந்திருக்கா. நீ அந்த பிள்ளை கூட சுத்தியதை பார்த்துட்டு நாளைக்கு இந்த வீட்டுல வாழ போற பிள்ளை வா, நீ வேற பிள்ளையோட சுத்திக்கிட்டு இருக்கதை பார்த்தா அது மனசு என்ன ஆகும்?
அம்மா அங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க இந்த மாதிரி. நீங்களா உங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்தீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்றது? எனக்கெல்லாம் இந்த மாதிரி என்ன எதுவும் கிடையாது. அதனால அவளை மனசை மாத்திட்டு இருக்கதா இருந்தா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா அவங்க வீட்டுக்கே போக சொல்லுங்க.
ஏய் சரண்யா நில்லுடே, இந்த வார இரு.
சும்மா அந்த வீட்டுக்கு வந்தா நிம்மதியே இல்லாம ஆக்குறது. நான் எத்தனை முறை சொல்லிட்டேன், படிச்சு படிச்சு சொல்லியாச்சு.
வாயை மூடுன்னு சொல்லிட்டேன். உன்னால அந்த பிள்ளை ஏதாவது தப்பான முடிவு எடுத்துன்னு வையி, நம்ம தான் பதில் சொல்லணும் பாத்துக்காவ அம்மாகாரிக்கு.
அம்மா சும்மா சும்மா என்ன இப்படி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காதீங்க பாத்துக்கிடுங்க. நான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
உன்னை வந்து பேசிக்கிறேன். அம்மா சரண்யா.
ஒரே இம்சையா போச்சு. கொஞ்சம் நம்ம சந்தோஷமா இருந்துட்டு அந்த கடவுளுக்கே பொறுக்காதே.
ஏய் லூசு, நீ எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க மென்டல்? அழ வேண்டியவங்களாம் அங்க சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்காங்க, நீ இங்க அழுதுகிட்டு இருக்கியாக்கும். சஞ்சனா என்னமாச்சு? ஒன்றும் இல்லம்மா, அதை தான் அவன் சொன்னதை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கா. எம்மா சரண்யா, நீ ஒன்றும் அழாதம்மா, நான் இருக்கம்ல, அத்தை நான் இருக்கும்போது நீ அழலாமா சொல்லு? இதுக்கெல்லாம் போட்டு அழுதுகிட்டு இருந்தா காரியம் சாதிக்க முடியுமா?
அதான் சரணத்தான் பல முறை சொல்லிட்டாங்களே எனக்கு பிடிக்கல அப்படின்னு. அதுக்கப்புறமா நான் அவங்க மேல ஆசைப்பட்டுங்க இருக்கிறது எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. நான் அங்க எங்க வீட்டுக்கே போறேன், நான் அங்க இருந்தே படிக்கேன்.
அட இங்க பாருமா, அவன் நினைக்கிறதெல்லாம் இங்க நடக்காது. நான் என்ன நினைக்கிறேன் அதான் இங்க என் வீட்டுல நடக்கும். அதனால நீ எதுவும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காம அமைதியா இரு, அத்தை எல்லாத்தையும் பாத்துக்கிடுறேன். ஆமா, இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்த தண்டபாணி பொண்டாட்டிய என் பிள்ளை சடங்கானா அவளை வீட்டு வாசல் படி தாண்ட விட மாட்டேன், ஏற விட மாட்டேன் அப்படி இப்படின்னு. நீயே இப்ப போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரலையா? நீ நினைச்சது அங்க நடந்துகிட்டு இருக்கு, உன் மொவன் நினைச்சது அங்க நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் அவ இதெல்லாம் இதுக்கு மேல சரிப்பட்டு வராது, நம்ம நம்ம வீட்டுக்கே போயிருவோம்னு நினைக்கா. ஏலா நீ சும்மா இருலா, போம்மா. உன் பையனை போய் நீ ஏதாவது சொல்லணும்னா அவனை போய் அவன்கிட்ட போய் சொல்லு, எங்கிட்டலாம் எதுவும் சொல்லாத உன் பியாய் கதையெல்லாம். ஏலா நான் என்னெல்லாம் பண்ணுவேன்? உன் அப்பன் ஒரு பக்கம், உன் அண்ணன் ஒரு பக்கம், என் தம்பின்னு ஒருத்தன் இருக்கான தண்டபாணி, அவன் ஒரு பக்கம் என் பொண்டாட்டிக்கு பத்திரிக்கை வையுங்க. இப்படி ஆளாளுக்கு சுற்றி சுற்றி பார்க்க அவ்வளோ வரம் சொல்லி அவளன்னு தான் நான் போய் பத்திரிக்கை வச்சேன். அதுக்கு என் மோனுக்கு கல்யாணத்தையும் அவன் பொண்ணை தான் போய் கட்டணும், அங்கே தான் போய் உழணும்னு ஒன்று எனக்கு ஒன்றும் இல்லையே. நான் என்ன இவளை தான் கட்டி வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் என் மனசில், நான் இதை தான் சாதிப்பேன். சரி அவள் வந்தான்னா சடங்கு வந்துட்டு அவள் ஒரு இலையை போட்டு சோத்த தின்னுட்டு போட்டோம், எனக்கு என்ன வந்துச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பாரு என் பிள்ளைக்கு சாம் சாம்னு இவளை பிடிச்சி கட்டி வைக்கணும் இல்லையான்னு. நீ இப்படி கனவு கண்டுக்கிட்டே இரு, உன்னால அவன் அவளை இழுத்துக்கிட்டுங்க வந்து நிற்பான், அப்பதான் தெரியும் உனக்கு. ஏலா நீ முத சின்ன பிள்ளை கணக்கா வாயை முடிக்கிட்டு இரு, நீ சொல்ல சொல்லதான் அவள் என்ன அழுதுகிட்டு இருக்கா. எல்லாம் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். போ, நீ போய் அங்கே உளுந்த முட்டை எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை போய் எடுத்து சாப்பிடு. நான் அவளை சமாதானப்படுத்தி கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து அவளை சாப்பிட சொல்லியேன். நீ போ, என்னமும் பண்ணு போ. அவள் மனசுல சும்மா தேவையில்லாம நீ ஆசை வார்த்தை காட்டிக்கிட்டு இருக்காத. அவள் இப்பயே சரியாயிருவான்னா இப்பயே இப்படியே விட்டுரு. அவன் அவன் எனக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிட்டு போட்டோம். இவளும் அவள் மனசை தேத்திட்டு அப்புறம் அவள் அவள் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டோம். உன் பாட்டுக்கு இரு சொல்லிட்டேன். போ, உனக்கு உளுந்த முட்டை எடுத்து வச்சிருக்கலாம், போய் தின்னுன்னு போயிரு, இடத்த காலி பண்ணு. ம் போறேன் போறேன். நண்டு சிண்டெல்லாம் நமக்கு புத்தி சொல்ல மாதிரி ஆயிப்போச்சே. எம்மா அங்கே பாரு, அத்தை நான் சொல்லியம்ல கேளு. சின்ன வயசுல இருந்தே உனக்கு தான் சரணு, சரணுக்கு தான் நீனு நாங்களும் அப்பயே பேசி முடிச்சாச்சு. அதனால நீ பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்காத, எதுவும் மாறாது. நீ இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழலாமா? அவன் கூட அவன் மட்டும் போல, அங்கே அவன் ஃப்ரெண்டு பையில எல்லாம் போயிருக்காவன்னு சொல்லி அவள்ல அவன் சேர்ந்து கூட படிக்க பிள்ளைன்னு தான் போயிருப்பான். நீ எதுவும் போட்டு ரொம்ப இது பண்ணிக்கிடாத. அவன் இப்போ பிடிக்கலன்னு சொன்னா அவளை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அவன் என்ன இப்போ நம்மக்கிட்ட வந்து அவளை தான் கட்டிக்கிடுவேன் உன்னைய கட்ட மாட்டேன்னா சொன்னான். உனக்கு உன் மேலே என்ன அவனுக்கு அந்த பிரியம் வரலன்னு சொன்னான், அவ்வளோதான். நீ அதனால தப்பா புரிஞ்சுட்டு அழுதுகிட்டு இருக்காத. எந்திரி வா, கை கால் மூஞ்சி கழுவு, இந்த உளுந்த பிடி செஞ்சு வச்சிருக்க, நீயும் ரெண்டு சாப்பிடு ரெண்டு வாய்.
நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
சரி, நீ கொஞ்சம் கழிச்சுனாலும் வா, அதுக்குன்னு இப்படி அழுதுகிட்டே இருக்காத. என்ன, எந்திரிச்சு உடனே வா.
ஆ சரித்த.
சரி, மறுபடியும் வீட்டுக்கு போனோம்லாம் சொல்லிட்டு நடக்கப்படாது. நம்ம வீட்டுக்கு அப்புறம் போவோம். என்ன, இப்போ இவ சடங்கு வரதியே என்ன சடங்கு கழிக்காம வெளியே கூட்டு போகக்கூடாதுல்ல, அதனால தான் எங்கேயும் போக முடியாமல் இருக்கேன். சடங்கு கழிச்ச அப்புறமா நம்ம போவோம். என்ன, அம்மா இங்கே வருவா.
ம்
சரி, அழப்படாது. என்ன, நான் அத்தை போகிறேன், நீ பின்னாடியே வரணும். இல்லைன்னா சஞ்சய் நாட்டை அங்கே கொடுத்து விடட்டுமா? அங்கேருந்து சாப்பிட்றீங்களா ரெண்டு பேரும்?
ம் சரித்த.
சரி, அப்போ நீங்கள் இரு, நான் சஞ்சய் நாட்டை கொடுத்து விட்றேன். ரெண்டு இருந்து சாப்பிடுங்க.
ம் சரித்த.
உள்ளிருக்கும் இதயத்துக்கு என்னை புரியும்.
என்ன அந்த பிள்ளைகள் எப்பயும் சீக்கிரம் வந்துருவாளுவ, இன்னைக்கு இன்னும் காணோம். பசங்க கிச எதுவும் விட்டுட்டாளுவளோ என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு போனு தான் அடிச்சு பாப்போம்மா. போனையும் உள்ளேயும் சார்ஜ் எல்லாம் போட்டுட்டு வந்தேன். சரி, இனிமே காப்பி குடிச்சிட்டு போய் எடுப்போம். அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்போம் என்னாச்சு எதுன்னு. பசங்க கிச விட்டுருப்பாள்வளா இருக்கும்னு தான் நினைக்கேன். அதான் இன்னும் காணோம். இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான்ப. இப்போ இந்த பொம்மையெல்லாம் யார் வாங்கி தந்தான்னு கேட்டா வீட்டில் என்ன சொல்லுவ அம்மா கிட்ட?
அதான்பா எனக்கும் தெரில. நீ அம்மாக்கிட்ட ஏதாவது பேசி சமாளிப்பியாவே?
நல்லா சமாளிச்சாவ போட்டுக்கிட்டு. எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா. வேற வேலை இல்ல, இவ பாட்டுக்கு வாங்கிட்டு வருவாளா, நான் அம்மா கிட்ட சமாளிக்கணுமா? அவ என்னைய மானங்கிட்ட கிளி கிளிப்பா, தேவையா எனக்கு இது?
எவ எவ சோனி கொஞ்சம் நில்லுவே.
என்ன சொல்லு?
இதுல ரெண்டு பொம்மை வேணா நீ எடுத்துக்கப்ப, ஒரு பொம்மை எனக்கு தந்தா போதும். உனக்காக தான் வாங்கினேன் தெரியுமா?
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன். உன் ஆள் வாங்கி தந்ததை நீ எப்படி எனக்கு தருவ? வாய்ப்பே இல்லையே.
எப்படி இருந்தாலும் இது நம்ம வீட்டில் தானே இருக்க போகுது. ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்க.
அதானே தர்ற மாதிரி இப்ப தந்துட்டு அம்மாட்ட திட்டு வாங்காம சமாளிச்சுட்டு அதுக்கப்புறமா என் பொம்மை தானே தானே பிடுங்குவா அதானே?
சே சே அப்படியெல்லாம் பண்ண மாட்டேவே. இந்தா வச்சுக்க, நீ ரெண்டு பொம்மை வச்சுக்க, நான் அந்த மஞ்சள் கலர் பொம்மை மட்டும் நான் வச்சுக்கிறேன்.
சரி அப்ப கொண்டா.
அம்மா கேட்டால் என்ன சொல்லுவா?
என் ஃப்ரெண்ட்ஸ் தந்தாவன்னு சொல்லிக்கிடுறேன்.
ம் சரி. கோயிலுக்கு போனதை சொல்ல மாட்டல?
சொல்லுவேன். நீ கோயிலுக்கு போனா நான் ஃப்ரெண்ட்ஸோட அங்க பார்க்குக்கு போனேன்னு சொல்லுவேன். அப்புறம் சேர்ந்து வாரம் ரெண்டு பேரும் இப்ப சொல்லுவேன். அதுல என்ன இருக்கு?
இப்போ இப்போ சொல்லாதவ, கோயிலுக்கு போனதெல்லாம் தெரிஞ்சு அம்மா வேற சத்தம் போடுவா. ஏற்கனவே ஒருக்கா சொல்லாம கொள்ளாம கோயிலுக்கு போய் ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு சொல்லாமலே இருக்க முடியுமா என்ன?
சொல்லாதவ ப்ளீஸ் பே, அம்மா வேற சத்தம் போடுவா.
சரி சரி சொல்ல மாட்டேன் வா. இது ஒரு நடு ரோட்ல நின்றுக்கிட்டு யாழிப்பு போட்டுக்கிட்டு இருப்பா. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல. ஏமா ஏமா
ஏன் ப கத்திக்கிட்டே போறா, ஒழுங்கா போயேன்.
அட வந்துட்டியலா என் பிள்ளைகளு? ஆளை காணுமேன்னு தேடிக்கிட்டே இருந்தேன். ஆமா ஏன் இவ்வளவு நேரம் வர்றதுக்கு? அது ஒண்ணும் இல்லம்மா, பஸ்ஸை விட்டுட்டோம். ஐயா அப்படியா? பிள்ளைகளை காணுமே அதான் நானும் பயந்தே போயிட்டேன். இவளுக்கு வேற இன்னைக்கு செயின் எல்லாம் போட்டு விட்டோமே, அவ எங்க தொலைச்சிட்டு வந்துருவாளோன்னு பயந்துகிட்டே இருந்தேன்.
செயின் எல்லாம் தொலைக்கலம்மா, எல்லாம் பத்திரமா போட்டிருக்கேன். நான் உள்ள போட்டுக்கிட்டேன், வெளியே இருந்தா வேற தொலைஞ்சிருமோன்னு பயந்துட்டு.
ஆ அதான் அதான் அப்படிதான். வெளியே பஸ்ல கிஸ்ல போகும்போது செயினை உள்ள எடுத்து போட்டுக்கிடணும் பாத்துக்க.
ஆ அப்படிதாம்மா போட்டிருந்தேன்.
ம் சரி வாங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கு காப்பி ஆற்றி வச்சுட்டு சரி அது வரும் சூடாக இருக்கும் வந்ததும் குடிப்பாளுவே நினச்சிக்கிட்டு ஆற்றி வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆறி போச்சு. சரி மறுபடியும் சூடு பண்ணி தரேன் வாங்க.
ஆ சரிம்மா.